எங்கள் காயத்ரிக்கும் ராஜலக்ஷ்மிக்கும் இருக்கிற இடையில பிரச்சனையை வந்து சரி பண்ணணும்னு பாட்டி எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது வந்து சரிவர அமைய மாட்டுது. ரெண்டு பேருக்கும் இருக்கிற இடையில இருக்கிற பிரச்சனை வந்துட்டு அதிகமாயிட்டே போயிட்டே இருக்குது. இதை வந்து மகாவும் கவனிக்கிறாங்க. மகா நினைக்கிறாங்க, இந்த மாதிரி இவங்க ஒத்துமையாக இருந்தவங்க இந்த மாதிரி பிரச்சனை ஆகிறதுக்கு நாமளும் ஒரு வகையில் காரணமாயிட்டோம், கண்டிப்பாக இதை தொடர்ந்து போயிட்டே இருக்கக்கூடாது. இதனால் பாட்டியும் சங்கட்டமாகறாங்க, தாத்தாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதனால் ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணும்னு எங்கள் மகாவும் யோசிக்கிறாங்க. அதே நேரம் அங்கே அனாமிகா நினைக்கிறாங்க, எங்கள் சித்ரா தேவியால் நமக்கு சின்ன சின்ன நல்லது நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒரு வழியாக இந்த குடும்பத்துலேருந்து விஜயை தனியாக பிரித்து கூட்டிகிட்டு போனால் போதும், அதுதான் நமக்கு இப்போ இருக்கிற மிகப்பெரிய ஒரு டாஸ்கே. அது சரிவர நல்லா போயிட்டுருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் எங்கள் சித்ரா தேவி தான். ஆனால் இந்த சித்ராதேவியே ஆட்டி படைச்சிட்டு இருக்கா ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாவில் நமக்கும் இந்த வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது. அதே நேரம் ஐஸ்வர்யாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கணும், மகாவும் இந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறேன் அனாமிகா என்ன பண்ணலான்னு யோசனையில் இருக்கு. அதே நேரம் மகா வந்து இங்கே காயத்ரியையும் ராஜலக்ஷ்மியையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணுன்ற ஒரு முயற்சியிலையும் ஈடுபட்டிருக்காங்க. எங்கள் அனாமிகா என்ன பண்ணுறது, எப்படி வந்துட்டு எங்கள் ஐஸ்வர்யாவை பழி வாங்குறது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஐஸ்வர்யா இப்போ நம்ம பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டா, நம்மளை கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டா, இதை இப்படியே விட்டால் நமக்கு இந்த வீட்டுக்குள்ளே பெரிய ஆபத்தே வந்துடும் நினச்சி எங்கள் அனாமிகா பேசாமல் நம்ம சித்ரா தேவி கிட்டேயே இதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறாங்க. அதே நேரம் நம்ம தான் இந்த ஐடியாவை போட்டு கொடுத்தோன்ற மாதிரி மற்ற யாருக்கும் தெரியக்கூடாது, அந்த வகையில் நம்ம உஷாராகவும் இருக்கணும்னு எங்கள் அனாமிகா யோசிக்கிறாங்க. அதனால் இங்கே சித்ராதேவி தனியாக உட்காந்துருக்கப்போ அங்கே போகிற அனாமிகா இங்கே சித்ராதேவி கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, பார்த்தா எப்படி தெரியுதுன்னு எங்கள் சித்ராதேவி கோவமாக கேட்க, இல்லை இப்போவே உங்களுக்கு இந்த நிலமைனா அப்புறம் அந்த குழந்தை வீட்டுக்கு பிறந்து வந்ததுக்கப்புறம் என்னென்ன வேலை பார்க்க வேண்டியது இருக்குமோ அதை நினச்சாலே எனக்கு இப்போவே சிரிப்பு சிரிப்பாக வருதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் சித்ராதேவி, இவளே இப்போ இப்போவே சிரிக்க ஆரம்பிச்சிட்டா, அப்படி ஒன்று உண்மையிலே நடந்ததுன்னா நம்ம நிலைமை இந்த வீட்டில் என்ன ஆகுறது, இல்லை இந்த ஐஸ்வர்யாவால் வந்தது, இவ பண்ணுற வேலையால் நம்மளுக்கு இருக்க இந்த மதிப்பு மரியாதையெல்லாம் சுத்தமாக இல்லாமலே போயிடும், நேற்றுக்கு வந்ததெல்லாம் இன்னைக்கு என்னைங்க என்ன மாதிரி பேசுது பாருன்னு இங்கே பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. என்னத்தை உங்களுக்கு ஒரு பேர பிள்ளையோ பேத்தியோ வரப்போகிறாங்க, கண்டிப்பாக நீங்கள் தான் அவங்களுக்கு ஆயமாக வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனேயே போதும் நிறுத்து, எதுக்காக இப்போ என்கிட்ட இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எங்கள் ஐஸ்வர்யாக்கா உங்களை படுத்துகிற பாட்டை நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன், நீங்கள் பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுத்து அப்பப்போ வீட்டில் உள்ளவங்கள்ட்ட போட்டு கொடுத்து மாட்டி விட்டுட்டே இருக்காங்க, அதான் அப்படின்ற மாதிரி சொல்ல இதை கேட்ட சித்ராதேவி பயங்கரமாக கோவம் வருது. அப்போ தான் அனாமிகா சொன்ன விஷயத்தை பற்றி யோசிக்கிறாங்க. பேசாமல் நம்ம இந்த கருவை கலைச்சிட்டா என்ன, இந்த குழந்தை வயிற்றுல இருக்கிறதுனால தானே இவ இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கா, அதுவே இல்லாமல் போயிடுச்சுன்னா இவன் நம்ம கிட்ட ஆட்டமே காட்ட முடியாது, அதுக்கப்புறம் இவளுக்கு குழந்தையே பிறக்காதுன்ற ஒரு காரணத்தை சொல்லி எப்படியாவது இவளை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பி விட்டுறலாம், நம்மளும் நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதனால எங்க சித்ராதேவி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால எங்க என்ன பண்றாங்கன்னா, இங்கே காயத்ரி கிச்சனில் இருக்கிற நேரத்தில் எனக்கு ஒரு கப் டீ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சித்ராதேவி. சரி இரு நான் போட்டு தரேன்னு சொல்லி காயத்ரியை டீ போட்டு கொடுக்குறாங்க. அந்த டீயை வாங்கிக்கிட்டு நேராக மேலே மாடிக்கு போகிறவங்க டீயை வந்து அந்த வாசலுக்கு முன்னாடியே கொட்டிடுறாங்க. கொட்டிட்டு அச்சுச்சோ டீ கொட்டி போயிடுச்சே, சரி நான் போய் துடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா மாப்பை எடுத்துகிட்டு வராங்க. மாப்பை எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்த வந்துட்டு தொடச்சும் விட்டுறாங்க. தொடச்சி விட்டுட்டு அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்கும் தெரியாமல் இருக்கிறபடி எண்ணெயோட சேர்த்து தொடச்சிட்டு இங்கே சித்ராதேவி வராங்க. என்ன சித்ராதேவி என்னாச்சு அப்படின்னு இங்கே காயத்ரி கேட்க, அது இல்லை காஃபி எடுத்துகிட்டு போனேன்னா கால் தடிக்கி அங்கே கீழே கீழ் விழுந்துடுச்சு, அதான் தொடச்சிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. சரி சரி பார்த்து பத்திரம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே காயத்ரி வந்துட்டு ஒரு சந்தேகத்தோட பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் இவ பண்ணுற ஆளே கிடையாது, இந்த வீட்டில் எந்த வேலையாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட அதிகாரமாக சொல்லி தான் பழகுவா, அப்படி இவளே போய் வேலை பார்த்துருக்கான்னா ஏதாவது அப்படின்ற மாதிரியான யோசனையில் வேகமாக ஓடுறாங்க. அதுக்குள்ளே அங்கே ஐஸ்வர்யாவும் ரூம்லேருந்து வெளியில் வர, நில்ல ஐஸ்வர்யா அப்படின்னு காயத்ரி கத்துறாங்க. என்னத்தை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் பக்கத்தில் வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல கால் வச்சு பார்த்ததுக்கு பிறகுதான் தெரியுது அதில் என்ன கலந்த தண்ணியோட அவங்க வந்து அதை தொடச்சிட்டு போயிருக்கிறது நல்லாவே தெரியுது. காலை வச்சா வழுக்கிற அளவுக்கு இருக்குது. இங்கே பாரு உன் அத்தை என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு பாருன்னு சொன்ன உடனே காயத்ரி வந்து பார்க்குறாங்க. என்னத்தை இதெல்லாம் எப்போ நடந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்ல, இல்லத்த எனக்கு கொஞ்சம் மயக்கமாக இருந்தது அதான் படுத்து தூங்கிட்டேன்னு சொல்கிறாங்க. நீ தூங்குன நேரத்தில் உன் அத்தை உன்னை கவுக்கலான்னு பார்த்துட்டான், எப்படியெல்லாம் யோசிச்சிருக்கா பாருன்னு சொல்லி இங்கே வந்து கா ஐஸ்வர்யா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க நேரம் இருக்கு இந்த சித்ரா தேவிக்கு. வீட்டுக்கு வந்த மருமகள்கிட்ட அதுவும் உன் பிள்ளையோட குழந்தைய கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டான்னா அவெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கும் வாழ்றதுக்கும் தகுதியான ஆளே கிடையாதுன்னு இங்கே காயத்ரி பயங்கரமாக சத்தம் போட்டு போக, என்னாச்சு எதுக்கு இப்படி காயத்ரியே சத்தம் போடுறான்னு ராஜலட்சுமி வேற இருக்காங்க. நேராக கீழே போகிற எங்கள் ராஜலட்சுமி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா இன்னைக்கு சித்ராதேவி என்ன வேலை பார்த்துருக்கா பாருக்கான்னு சொல்ல, காலைல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, இப்போ என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களேன்னு பாட்டி வேற பார்த்துட்டு இருக்காங்க. மகாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே காயத்ரி அத்தை வந்து ராஜலட்சுமிகிட்ட பேசுகிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியத்தோட இருக்காங்க. நீ என்ன மகா பண்ணிட்டு இருக்க, உன் அக்காவை சரியாக பார்த்துக்கிறேன் கவனிச்சுக்கிறேன்னு சொன்னால் மட்டும் பத்தாது, அவள் கூட இருந்து அக்கறையாக இருந்து கவனிச்சுக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா இந்நேரம் அவள் கீழே விழுந்து வயிற்றுல அடிபட்டு குழந்தை கருவே கலைஞ்சிருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமாக்கா, எல்லாம் சித்ரா தேவி தான். எங்கே அவங்க அப்படின்னு சொல்லி இங்கே தேடுறாங்க. இங்கே வந்து காயத்ரியே போகிறாங்க. அப்போ தான் வந்து மேலே பால்கனியில் இங்கே வந்து சித்ராதேவி இந்நேரம் எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கும், கொஞ்சம் லேட்டாகவே நம்ம போவோம், என்ன ஏதோ காரு இதெல்லாம் எடுத்த மாதிரி சத்தமும் கேட்கல, அவ கீழே விழுந்த சத்தமும் கேட்கல, கிளம்பி வந்திருப்பாளா இல்லையா அப்படின்ற மாதிரி யோசனையில் நின்றுட்டு இருக்காங்க. அந்நேரம் அனாமிகா வந்து எங்கள் சித்ராதேவிட்ட கேட்குறாங்க, என்னத்தை என்ன யோசனையில் இருக்கீங்க, நீங்கள் பண்ண விஷயம் யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து சொன்ன அப்படின்னு உடனே எங்கள் சித்ராதேவி சொல்கிறாங்க. நான் என்னத்தை சொன்னேன்னு எங்கள் அனாமிகா கேட்க அதுக்கு சித்ராதேவி சொல்கிறாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தானே வந்து இந்த குழந்தை வீட்டுக்கு பிறந்து வந்துட்டுனா அப்புறம் அதோட ஆட்டம் தான் அதிகமாக இருக்கும், அப்புறம் ஐஸ்வர்யா உங்களை உண்டலைன்னு பண்ணிடுவான், அதனால் அந்த குழந்தைய எப்படியாவது கலைச்சிருங்க அப்படின்னு நீ தானே சொன்னேன்னு சொல்ல, அத்தை நான் எப்போ அப்படி சொன்னேன், எதுக்காக இப்படி என்கிட்ட இப்படி பழியை தூக்கி போடுறீங்கன்னு சொல்ல, இங்கே பாரு அனாமிகா, நீ பேசின வீடியோ என்கிட்ட இருக்குது, அதை நான் எல்லார்கிட்டையும் போட்டு காட்டவா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதை கேட்ட அனாமிகா, அத்தை நான் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லை, நீங்களா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்ல, இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை காட்டுறாங்க. நான் சொல்லாத வார்த்தையெல்லாம் எப்படி இதுக்குள்ளே வந்தது, நீங்கள் எடிட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே வந்து சித்ராதேவி வந்து சிரிக்க ஆரம்பிக்க, நீ தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு எல்லார்கிட்டையும் சொல்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும், இது மட்டுமா இன்னும் இந்த வீட்டில் என்னென்ன தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்கேன்னு எல்லாமே தெரியும், அன்னைக்கு பிரபாவுக்கு ஆக்சிடென்ட்னு சொல்லி ஃபோன் பண்ண வச்சது நீ தானே, எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி இங்கே சித்ராதேவி பேசிகிட்டு இருக்க கரெக்டாக இங்கே காயத்ரி வந்துடுறாங்க. கரெக்டாக பேசிகிட்டு இருக்க நேரத்தில் காயத்ரி வந்துடுறாங்க. காயத்ரி வந்த உடனே அனாமிகா அப்படின்னு பக்கத்தில் வர்றவங்க பல்லார்னு ஒரு அறையும் விட்டுறாங்க எங்கள் அனாமிகாவுக்கு. இதை பார்த்து சித்ராதேவியே பேரதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. சித்ராதேவிக்கு இன்னொரு அறை பழுத்த கணத்தில் ராஜலட்சுமி விடுறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அரைஞ்ச உடனேயே ரெண்டு பேரும் இப்போ எதுக்காக அடிக்கிறீங்கன்ற மாதிரி இங்கே கேட்குறாங்க சித்ராதேவி. நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ ஒரு மட்டமான வேலையை பார்ப்பீங்கன்னு நினைக்கல, நீயும் ஒரு பொண்ணு தானே, உனக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்கல்ல, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கள் ராஜலட்சுமி கேள்வி கேட்க, எங்கள் அனாமிகாவை பார்த்து காயத்ரி கேட்குறாங்க, இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு தானே, இப்படி அடுத்த பொண்ணோட வாழ்க்கை கெடுக்கணும்னு நினைக்கிற, அன்னைக்கு பிரபாவுக்கு ஆக்சிடென்ட்னு சொல்லி ஃபோன் பண்ணது நீதானா அப்படின்ற மாதிரி கேள்வி வந்து காயத்ரியும் கேட்குறாங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்க விஷயம் முழுக்கவும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுது. எங்கள் தாத்தா பாட்டி அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. அனாமிகாவும் இந்த மாதிரியான ஒரு சதியை வந்து செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல. எங்கள் காயத்ரி என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல கீழே வான்னு சொல்லி பரபரன்னு கீழே இழுத்துட்டு வந்து கீழே தள்ளிவிட நேராக எங்கள் ஐஸ்வர்யா காலிலே போய் விழுந்துடுறாங்க. நீ பண்ண தப்புக்கு நீ காலில் விழ வேண்டிய இது அவகிட்ட தான், அவளோட குழந்தைய எப்படி அழிக்கணும்னு பிளான் பண்ண நீயும் சித்ரா தேவியும் அதுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டியதில்லைன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப எங்கள் விஜய் வந்துடுறாங்க. விஜயை பார்த்த அதிர்ச்சியில் அனாமிகா இருக்காது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமே அந்த உரிமை உனக்கு கிடையவே கிடையாது, அத்தனை என்னை நீ இனிமே வாய் நிறைய கூப்பிடக்கூட கூடாதுன்னு சொல்லி இங்கே பயங்கரமான ஒரு அதிர்ச்சியை கொடுத்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க எங்கள் காயத்ரி. காயத்ரி இவ்வளோ ஆக்ரோஷப்படுவாங்கன்னு பக்கத்தில் இருக்க யாருக்குமே தெரியலை. ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு நீ இவ்வளோ ஒரு கேவலமான வாழையை பார்த்துருக்க, அப்படிப்பட்ட நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியான ஆளும் கிடையாது, இந்த வீட்டில் இருந்து வாழணுன்ற அவசியம் உனக்கு இல்லை. நீ பண்ண தப்பால் மகாவை தான் நான் தப்பாக நினச்சிட்டேன். அன்னைக்கு மகா பூஜையிலேருந்து கிளம்பி போனது அதுக்கு காரணம் அவ அவ தான் காரணம்னு நான் தப்பாக நினச்சிட்டேன். ஆனால் இப்போ தானே தெரியுது பிரபாவுக்கு ஆக்சிடென்ட் சொல்லி ஃபோன் பண்ண வச்சதே நீ தானு. அப்படிப்பட்ட ஆளு நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியான ஆளே கிடையாது. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போ, எங்கள் யார் முகத்திலையும் முழிக்காதுன்னு காயத்ரி கடுமையாக தட்டுறாங்க. இதை கேட்ட இங்கே வந்துட்டு அனாமிகா, என்ன பேசுறது அத்தை, நான் சொல்ல வர்றதை கேளுங்கன்னு சொல்ல, நீ பேசுறதை கேட்கறதுக்கு என்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்க.
எங்கள் விஜயும் இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க வேண்டாம் அனாமிகா, நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டு அனாமிகாவை எல்லாருமே வார்த்தைகளாலையும் கேள்விகளாலையும் வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்க அனாமிகாவுக்கு பெரிய தலைகுனிவு ஏற்பட்டு அழுதுட்டு நின்றுட்டே இருக்காங்க. தான் எதுக்காக இப்படி பண்ணோன்றதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. விஜயை விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காக தானே நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணேன், அதை ஏன் யாருக்கும் புரிய மாட்டுதுன்னு இங்கே வந்துட்டு அனாமிகாவும் நினச்சிட்டு இருக்காங்க. தான் பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு கூட கேட்க மாட்டாங்களேன்னு ஒரு வருத்தத்தில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் கேட்கறதுக்கு எங்கள் ராஜலட்சுமியும் காயத்ரியும் தயாரா இல்லை. ஒன்று எங்கள் காயத்ரி ராஜலட்சுமிகிட்ட சொல்கிறாங்க, அக்கா இவ இனிமேல் என் முகத்திலே முழிக்கக்கூடாது, முதல்ல இவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்கன்னு சொல்ல ராஜலட்சுமி இங்கே காயத்ரிகிட்ட சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையாக இரு காயத்ரி, நம்ம எதுவாக இருந்தாலும் வீட்டில் எல்லாரும் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசி முடிவு எடுத்துக்கலாம். இவ பண்ணது தப்பு தான், தப்பு இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்கான தண்டனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதில்ல, இதே வீட்டில் இருக்க வச்சு நம்ம தண்டனை கொடுக்கலாம். நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை இந்த மாதிரி வெளியில் அனுப்புறது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய மனசுக்கா, ஆனால் அந்த மாதிரி என்னால் யோசிக்க முடியலையே, மன்னிச்சிரு மகா என்னன்னு எங்கள் காயத்ரியும் போய் நின்றுட்டு இருக்காங்க. இவ பண்ண தப்பு அதுவும் ஒரு தப்பு தான் பண்ணியிருக்காளா இல்லை இன்னும் என்னென்ன பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அன்னைக்கு கல்யாணத்தில் பிரச்சனை வந்ததுக்கு கூட காரணம் இந்த சித்ராதேவி தான். அன்னைக்கு சித்ராதேவி சொல்லலைன்னா நான் பிரச்சனை பண்ணியிருக்கவே மாட்டேன்னு சொல்ல இதை கேட்ட எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. எங்கள் சித்ராதேவியும் தலை குனிஞ்சு நிற்க, எங்கள் அனாமிகாவும் நிற்க, ரெண்டு பேரோட கூட்டு சதியுமே அம்பலமாயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் என்ன பதில் சொல்கிறதுன்னு கூட தெரியல, அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாரும் வரட்டும், அதுக்கேற்ற மாதிரியான முடிவு நம்ம எடுப்போம்னு இருக்க. ஆனால் எங்கள் விஜய் இனிமேல் அனாமிகா கூட சேர்ந்து வாழ போகிறதே கிடையாது. இங்கே ஒரு குழந்தைய அழிக்கணும்னு நினச்ச இவெல்லாம் என்ன மனுஷியாக இருக்க முடியும்? கண்டிப்பாக இவ கூட எனக்கு வாழ விருப்பமே இல்லைன்ற ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவை வீட்டில் எல்லாரும் வந்ததுக்கு பிறகு சொல்லலான்ற மாதிரி எங்கள் விஜயும் இருந்துட்டு இருக்காங்க.